அன்புமணியை பாமக தலைவராக அங்கீகரித்து தேர்தல் ஆணையம் கடிதம் அனுப்பியுள்ளதாக பாமக வழக்கறிஞர் பாலு கூறியிருக்கிறார். விவரங்களை தருகிறார் செய்தியாளர் ராஜகுமரன். ராஜகுமரன், வணக்கம், விவரங்களை சொல்லலாம்.
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக யார் இருக்கின்றார்கள் என்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில்தான் இந்த செய்தியாளர் சந்திப்பை அன்புமணி தரப்பில் பாமகவினுடைய வழக்கறிஞர் பாலு நடத்தி இருக்கின்றார். கடந்த சில நாட்களுக்கு முன்பாக பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து அன்புமணி ராமதாஸை நீக்குவதாக அக்கட்சியினுடைய நிறுவனர் ராமதாஸ் ஒரு அதிரடியான அறிவிப்பினை வெளியிட்டிருந்தார். அதுக்கு முன்பாகவே ராமதாஸ் தான் அந்த கட்சியினுடைய தலைவர் எனவும் அன்புமணி செயல் தலைவராக மட்டும்தான் பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கின்றார் என்றும் தொடர்ந்து கூறி வந்தார் நிறுவனரான ராமதாஸ். இந்த நிலையில்தான் கடந்த ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி மாமல்லபுரத்திலே ஒரு பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றிருந்தது. அதற்கு அடுத்த ஒன்றிரண்டு நாட்களிலே தைலாபுரம் அருகே ராமதாஸ் தலைமையில் ஒரு பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றிருந்தது. எனவே அந்த பொதுக்குழு தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டால் அவர்கள்தான் அந்த கட்சியினுடைய தலைவராக இருப்பார்கள் என்ற அடிப்படையிலே அன்புமணியினுடைய பொதுக்குழுவை தேர்தல் ஆணையம் ஏற்குமா, மருத்துவர் ராமதாஸ் நடத்தியிருந்த பொதுக்குழுவை தேர்தல் ஆணையம் ஏற்குமா என்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருந்த நிலையில்தான் அன்புமணி தரப்பில் செய்தியாளர்களை சந்தித்திருக்கக்கூடிய பாமகவின் வழக்கறிஞர் பாலு கடந்த ஆகஸ்ட் ஒன்பதிலே தங்களுடைய தரப்பில், அதாவது அன்புமணி ராமதாஸ் தலைமையில் நடைபெற்ற மாமல்லபுரம் பொதுக்குழு கூட்டத்திற்கு தேர்தல் ஆணையம் அங்கீகாரத்தை வழங்கிவிட்டது என்று கூறியிருக்கின்றார். பாமகவினுடைய தலைவராக அன்புமணியை தொடரச் செய்யக்கூடிய தீர்மானத்திற்கு இதன் மூலமாக தேர்தல் ஆணையத்தினுடைய அங்கீகாரம் கிடைத்திருப்பதாக வழக்கறிஞர் பாலு தெரிவித்திருக்கின்றார். அன்புமணி பதவிக்காலம் என்பது ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி நீட்டிப்பதற்கு தேர்தல் ஆணையம் தற்பொழுது இந்த அங்கீகாரத்தை வழங்கியிருக்கின்றது என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். பாமகவினுடைய தலைமை அலுவலகமான சென்னை தியாகராய நகர் திலக் தெருவில் உள்ள முகவரியையும் தேர்தல் ஆணையம் அங்கீகரித்து விட்டது என்று கூறியிருக்கின்றார். இதன் மூலமாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இதுவரை இருந்து வந்த அரசியல் முகவரியான தைலாபுரம் தோட்டம் என்பது தியாகராய நகர் திலக் தெரு என்பதாக மாறுதல் பெறுகின்றது என்பதை சுட்டிக்காட்டக்கூடிய விதமாக அன்புமணி தரப்பினுடைய மூத்த நிர்வாகியாக இருக்கும் வழக்கறிஞர் பாலு இந்த தகவலை வெளியிட்டிருக்கின்றார். இது தொடர்பாக மருத்துவர் ராமதாஸ் தரப்பிலே அடுத்த கட்டமாக என்ன செய்ய போகின்றார்கள் என்ற கேள்வி எழுந்திருக்கின்றது. ஏனென்றால் தேர்தலின் பொழுது இரண்டு படிவங்களிலே கையெழுத்திட வேண்டும். ஒரு கட்சியினுடைய வேட்பாளரை அங்கீகரித்து கட்சி தலைமை கையெழுத்திடும் பொழுது எங்கள் கட்சியினுடைய வேட்பாளர் இவர்தான், எனவே எங்கள் கட்சியினுடைய இந்த அங்கீ அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரப்பூர்வ சின்னத்தை அவருக்கு ஒதுக்க வேண்டும் என்று இரண்டு படிவங்களிலே ஏபி படிவங்களிலே கையெழுத்திட வேண்டும். அந்த படிவங்களில் கையெழுத்திடக்கூடிய தகுதி அணு அங்கீகாரம் என்பது ராமதாசுக்கு தான் இருக்கின்றது என்று அவருடைய ஆதரவாளர்கள் கூறி வந்த நிலையில் தான் தேர்தலின் பொழுது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தற்பொழுது வழங்கப்பட்டிருக்கக்கூடிய மாம்பழம் சின்னத்தை அங்கீகரித்து கையெழுத்திடக்கூடிய அதிகாரம் அன்புமணிக்கே உண்டு என்ற தகவலையும் பாமகவினுடைய தலைவரான அன்புமணி தரப்பிலே தற்பொழுது வெளியிட்டிருக்கின்றார்கள். அன்புமணியை பாமக தலைவராக ஏற்றுக்கொள்பவர்கள் மட்டுமே பாமகவின் கொடி மற்றும் சின்னத்தை பயன்படுத்த முடியும் என்ற தகவலையும் தற்பொழுது அன்புமணி தரப்பிலே தேர்தல் ஆணையம் அனுப்பியிருக்கக்கூடிய கடிதத்தின் அடிப்படையில் இந்த தகவலை வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே இதன் மூலமாக அவர்கள் சொல்ல வரக்கூடிய செய்தி, இனிமேல் பாமகவின் நிறுவனரான ராமதாஸ் தன்னுடைய கட்சியினுடைய முகவரியாக தைலாபுரம் தோட்டம் என்பதை பயன்படுத்த முடியாது. ராமதாசால் இனிமேல் அன்புமணியினுடைய அனுமதி இல்லாமல் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொடியை பயன்படுத்த முடியாது. மருத்துவர் ராமதாசால் இனிமேல் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சின்னமான மாம்பழம் சின்னத்தை அன்புமணியினுடைய அனுமதி இல்லாமல் பயன்படுத்த முடியாது. ஜி கே மணி உள்ளிட்ட மூத்த நிர்வாகிகள் மருத்துவர் ராமதாஸ் பக்கம் நிற்கின்றார்கள். அவர்களெல்லாம் தேர்தலில் போட்டியிட வேண்டும் என்றால் கூட வேட்பாளர்களாக அவர்களை அங்கீகரிக்க வேண்டும் என்றால் அதற்கு அன்புமணியினுடைய தயவு தேவைப்படும் என்று குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விதமாக முழுக்க முழுக்க அனைத்து அதிகாரங்களையும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் என்ற முறையிலே அன்புமணிக்கு வழங்கி அன்புமணியை அந்த கட்சியினுடைய அதிகாரப்பூர்வ வேட்பாளர்களுக்கான அந்த படிவத்தில் கையெழுத்திடவும் சின்னத்தை ஒதுக்குவதற்கான பரிந்துரையை தேர்தல் ஆணையத்திற்கு வழங்கவும் தகுதி படைத்தவர் என்ற தகவலை வெளியிட்டிருக்கின்றார்கள். மேலும் அன்புமணி தலைமையில் நடைபெற்ற பொதுக்குழுவினுடைய தீர்மானங்கள் முழுவதுமாக தேர்தல் ஆணையத்தால் ஏற்கப்பட்டிருப்பதாகவும் அதன் மூலமாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக அன்புமணி தான் இருக்கின்றார். பாமகவினுடைய முகவரி என்பது தைலாபுரம் தோட்டம் என்பதிலிருந்து தற்போது தியாகராய நகர் திலக் தெரு என்பதாக மாற்றப்பட்டிருக்கின்றது என்ற தகவலையும் கூறியிருக்கின்றார்கள். அன்புமணி தேர்வு செய்யக்கூடியவர் தான் இனிமேல் பாமகவினுடைய வேட்பாளர். அன்புமணியினுடைய தயவு இல்லாமல் அனுமதி இல்லாமல் பாமகவின் கொடியையோ பாமகவின் சின்னத்தையோ மருத்துவர் ராமதாஸ் உட்பட அவர் அணியில் இருக்கக்கூடிய அவர் பக்கம் நிற்கக்கூடிய மூத்த நிர்வாகிகள் யாருமே பயன்படுத்த முடியாது என்ற தகவலை தற்பொழுது அன்புமணி தரப்பிலே பாமக வழக்கறிஞர் பாலு வெளியிட்டுள்ளார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.